வணக்கங்க. இந்த வீடியோ மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கேங்க. வாங்க, நாங்கள் எப்படி மாட்டுப் பொங்கல் வைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். நான் மாட்டுப் பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அத்தா வேலைக்கு போயிட்டு 2 மணிக்காட்டு தாங்க வந்தாங்க. வந்ததும் ஆட்டை குளிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு குளிச்சு விட்டுட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் மாடு இல்லைங்க, ஆடு மட்டும்தாங்க இருக்குது. அதனால ஆட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்டாச்சுங்க. 2 குட்டி மட்டும் சிக்கவே இல்லைங்க. அது துரத்தி பிடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப களைச்சே போயிட்டாங்க. ஒரு குட்டி மட்டும் எப்பயுமே கைக்கே சிக்காதுங்க. பெரிய குட்டியாக தாங்க இருக்குது. ஆனால் அது கைக்கே சிக்காது. துரத்தி ஒரு வழியாக அது பிடிச்சி அதை அந்த கல்லில் கட்டி போட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. விட்டோம்னா ஓடி போயிடும்னு சொல்லிட்டுங்க. ஆட்டுக்கெல்லாம் குளிச்சு விட்டு இப்போ தாங்க ஒரு 15 நாள் ஆகுது. அதனால் அழுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க, ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்குது. சும்மா அப்படியே மேலாப்பில் கழுவி விட்றேன்னு சொல்லிட்டு கழுவி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் வளர்த்துற ஆடு மாடு எருமை இதுக்கெல்லாம் நன்றி சொல்ல வகையாக தாங்க இந்த மாட்டு பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக அவங்களுக்கு தாங்க பண்டிகை. சூரியன் பொங்கல் அன்றைக்கி தாங்க நம்மளுக்கு வந்து நோம்பி. நாங்கள் வந்து பானை எடுக்கிறதுக்காக நானும் மாமாவும் கிளம்பிட்டுங்க. இப்போ தாங்க பானை எடுக்க போகிறோம். மணி வந்து 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. குட்டி பையனும் நானும் வரமான்னு சொல்லிட்டு குட்டி பையனும் வந்துட்டாங்க. நான் மாமா வண்டியில் போகலான்னு சொல்லிங்க. பையன் வந்து மாமா வண்டியில் மாட்டியிருந்தேன். அவர் வந்து அத்தா வண்டியிலேயே போகலான்னு சொல்லி சொன்னாருங்க. அதனால மாமியார் வண்டியில் கிளம்புறோங்க. பாப்பா 2 பேரும் அம்மா வீட்டில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க. நம்ம வீட்டில் பொங்கல் வைக்கிற டைமில் பாப்பா 2 பேரும் வந்துடுவாங்க. இப்போ வந்து பானை எடுக்கிற வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. இந்த பானை விற்கிறவங்க வந்துங்க எப்பயுமே நம்ம ஊருக்கு கொண்டாந்துருவாங்க. இந்த வருஷம் வந்து ஏதோ வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் அந்த இடத்துலையே போய் பானை எடுத்துகிட்டு வரதுக்காக கிளம்பிட்டேங்க. பானை போய் எடுத்துகிட்டு வந்தேங்க. நல்லா சுத்தமாக உள்ளெல்லாம் கழுவி விட்டதுக்கப்புறம் பானைக்கு வந்து இது மாதிரி கோலம் போடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி போட்டுட்ருக்காங்க. மாமா தாங்க கோலம் போட்டுட்ருக்காங்க. மாட்டு பொங்கல்னாவே ரொம்ப ஜாலியாக இருக்குங்க சின்ன வயசுலலாம். இப்போ நாம் பெரியவங்களானதுக்கப்புறம் எல்லா வேலையும் நாம் செய்யறதுனால கொஞ்சம் அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் அந்த வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சதுக்கப்புறமா அந்த வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. நம்ம காட்டில் வெங்காயம் போட்டிருக்கிறதுனாலங்க காலையிலேருந்து வெங்காயம் அரிஞ்சிட்டு இருந்தேங்க. ஏன்னா நாளைக்கு சூரியன் பொங்கல் இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி அரிஞ்சு விட்டோம்னா நிறைய பேர் வெங்காயம் வாங்குவாங்க. அதுக்காக காலையிலேருந்து வெங்காயம் அரிஞ்சேங்க. 2 மணிக்கு மேலே தான் வந்து குளிச்சுட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லோரும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மாமா பொங்க பானை எழுதி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம பொங்க வைக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிங்க. ஃபஸ்ட்டு மம்டி எடுத்துகிட்டு போய் வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுங்க ரெடி பண்ணி முடிச்சாச்சுங்க. பாருங்கள், இங்கே தாங்க பொங்கல் வைக்கலான்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குப்பையெல்லாம் அள்ளி வச்சுருக்கேங்க. அதெல்லாம் இன்னும் கொண்டு போய் கொட்டணும். இந்த இடத்துல தான் பொங்கல் வைக்கலான்னு சொல்லிங்க கூட்டி விட்டு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சாச்சுங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே மாமா பானையெல்லாம் எழுதி முடிச்சிட்டாங்க. இதுதாங்க எங்கள் வீட்டு பொங்க பானை. பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பெல்லாம் கூட்டி முடிக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம குழம்பு வச்சு முடிச்சிடலாம்னு சொல்லிங்க. பருப்பு சாம்பாருக்கு தேவையான பொருளெல்லாம் குக்கரில் போட்டு எடுத்து வச்சுட்டுங்க.
உருளைக்கிழங்கு
பொரியல் செய்யலான்னு சொல்லிங்க. உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கட்ட சிக்கன் மசாலா தூள் சேர்த்திங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அது கூட கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா மசாலா கூட பெரட்டி விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இன்னும் பருப்பு வந்து விசில் வரல, அதுக்குள்ளே நம்ம போய் பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிங்க. மாமா அடுப்பு கூட்டி வச்சுருந்தாங்க. வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இது வந்து அம்மா வீட்டில் பொங்கல் சீருக்காக கொடுத்த அரிசிங்க. கிராமத்து சைடில் இருக்கிற பெண்களுக்குங்க தை பொங்கல் அப்போ பிறந்த வீட்டிலேருந்து சீர் கொடுத்து விடுவாங்க. அரிசி, பழம், தேங்காய், கரும்பு, அதுக்கப்புறம் அவங்களால முடிஞ்ச ஒரு பொருள் ஏதாவது ஒன்று எடுத்து கொடுப்பாங்க. அது மாதிரி அம்மா வீட்டிலே கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த அரிசி வந்துங்க அம்மா வீட்டு காட்டில் விளைஞ்ச அரிசிங்க. அதை கொண்டு போய் அப்பா அரைச்சிட்டு வந்து பொங்கலுக்காக கொடுத்து விட்டுருந்தாங்க. மாட்டு பொங்கல் அப்போங்க 2 பொங்கல் வைப்பாங்க. இது மாதிரி பெரிய மண் சட்டியில் ஒரு பொங்கல் கம்பல்சரி வைக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு சருவம் இல்லை அதுக்குமே ஒரு சின்ன சட்டி வாங்கினோம்னா அதிலே வைக்கலாங்க. நான் வந்து சின்னதாக ஒரு சட்டி வாங்கினேங்க. அது வந்து அடுத்த நாள் சூரிய பொங்கல் அப்போ வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ சருவத்தில் வச்சிட்ருக்கேங்க. நேற்று வாசப்பொங்கல் வைக்கிறப்பங்க சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேங்க. அந்த பொங்கலே இன்னும் இருக்குது, யாருமே அதிகமாக சாப்பிட்லங்க. அதனால் இன்றைக்கி ரெண்டுமே வெண்பொங்கலாகவே வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேங்க. அடுப்பு நல்லா கட்டை விரவாக வச்சு விடுவோம், நல்லா சூப்பராக எரியுதுங்க. மண் சட்டி வந்து சூடாகிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுங்க. ஆனால் சூடாயிடுச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் பொங்கல் ரெடி ஆயிருங்க. அரிசிலாம் எடுத்து ரெடியாக வச்சாச்சுங்க. அந்த பொங்கலுக்கு வந்து அரிசி போட்டு விட்டாச்சுங்க. அப்பப்போ நம்ம பக்கத்தில் இருந்து அடுப்பை உள்ளே தள்ளி விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா வெளியே வந்து அடுப்பு எரியுங்க. மாமா தாங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. குட்டி பையன் வந்து ஃபஸ்ட்டு மொபைல் வந்து போட்டு கொடுக்கலங்க. அடுப்புக்கிட்ட நான் எப்படி வந்து விரவு தள்ளுறனோ அதே மாதிரி தள்ளி விட்டுட்டு இருந்தான். அதனால மாமா வந்து ராவடி பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மொபைல் போட்டு கொடுத்துட்டாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு ஆப்போசிட்லங்க இது மாதிரி 2 குச்சி நட்டுங்க. அதில் வந்து பாலத்தலையும் வேப்பந்தலையும் ஒடிச்சிட்டு வந்துங்க. அதை வந்து தோரணம் மாதிரி கட்டி கட்டி விடுவாங்க. அது மாதிரி மாமா கட்டி விட்டுருக்காருங்க. தோரணம் மாதிரி கட்டி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதில் 2 சைடும் கரும்பு கட்டணுங்க. அதை வந்து லாஸ்ட்டாக கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கட்டலைங்க இன்னும். பொங்கல் வச்சுக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு போயங்க. பருப்பெல்லாம் வெந்துருச்சுங்க. பருப்பெல்லாம் கடைஞ்சி விட்டுட்டு குழம்புலாம் தாளித்து விட்டுட்டு வந்தாச்சுங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தா பெரிய அடுப்பும் நல்லா ஒலை காஞ்சிருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அதுக்கும் அரிசியெல்லாம் போட்டு விட்டாச்சுங்க. இது மாதிரி பொங்கல் வைக்கிறப்ப பொங்கல் பொங்குறப்பங்க பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு 3 டைம் அப்படியே சுற்றி வரணுங்க. பாப்பா 2 பேரும் இன்னும் அம்மா வீட்டிலேருந்து வரலங்க. அதனால் இன்றைக்கி பொங்கல் வைக்கிறப்ப சுற்றுறதுக்கு வந்து ஆள் இல்லைங்க. பானையில் தண்ணி ஊற்றும் போதேங்க அது கூட பாலும் ஒரு அரை லிட்டர் கட்டம் சேர்த்தி ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றி வச்சோம்னா பட்டி பொங்கல், பால் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு 3 டைம் சுற்றி வருவாங்க. சின்ன வயசில் அது மாதிரி. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்து எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க 3 பேருங்க. அதனால் பெரிய ஃபேமிலி. பொங்கல் வச்சோம்னா எல்லோரும் ஒரே பக்கம் தாங்க வைப்பாங்க. எல்லாம் அக்கா நான் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சுற்றி வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
பொங்கல்லாம் ஓரளவுக்கு அப்படியே கொதிச்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் போய் ஆட்டுக்கெல்லாம் பொட்டு வச்சு விட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஆட்டுக்கெல்லாம் அந்த கலர் போட்டு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. நானே வைக்கிறதுனால எல்லா கலரையும் கவர் பண்ணி வைக்க முடியலைங்க. ஏன்னா ஆடு ஒருத்தர் வந்து பிடிச்சாதாங்க நிற்கும். அதனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஓரளவுக்கு பொட்டு வச்சு விட்டாச்சுங்க. இந்த குட்டி பாப்பா வந்து இந்த டைம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தாங்க போட்டாங்க. நல்லா குட்டியூண்டு நல்லா சூப்பராக இருந்தாங்க. பட்டிக்கிட்ட நம்ம வந்துங்க சாணியில் வந்து தெப்பக்குளம் கட்டுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து கட்டி விட்டுட்டு பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறங்க தெப்பக்குளத்தை வந்து ஒரு பிறவு குட்டியாக பார்த்து உடச்சி விடுவாங்க. லாஸ்ட்டாக எந்த பிறவு குட்டி போடுதோ அந்த பிறவு குட்டி வச்சு உடச்சி விடுவாங்க. நம்மளுது வந்து எல்லா குட்டியுமே பெரிய பெரிய பிறவு குட்டியாக தாங்க இருக்குது. இவன் ஒன்று தான் சின்ன பாப்பாவாக இருக்கா. இந்த டைம் வந்துங்க அந்த தெப்ப குளத்தை உடச்சி விட்டுறது இந்த பாப்பா தாங்க. எல்லாம் வச்சு விட்டுட்டு வரங்காட்டிங்க பொங்கல் வந்து சூப்பராக பொங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பெரிய பொங்கல் பாருங்கள் இப்போ தாங்க பொங்கிட்டுருக்கு. சின்ன பொங்கல் வந்து நல்லா வெந்து முடிச்சிருச்சுங்க. இப்போ கிளறிட்டு இருக்கு இல்லைங்களா, இது வந்து பனம்பட்டையில் பொங்கல் செய்கிறப்பங்க கிளறத்துக்காக இது மாதிரி சைடில் இருக்கிற கருகெல்லாம் கட் பண்ணிட்டுங்க இது மாதிரி செதுக்கி கொடுப்பாங்க. இது நல்லா கிளறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க. நல்லா பெருசாக இருக்கிறதுனால கிளறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. பொங்கல் வச்சிட்டு இருக்கும்போதே பொங்கலுக்கு தேவையான பொருளெல்லாம் வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே போய் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் மாமா வந்து தெப்பக்குளம் கட்டுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தெப்பக்குளம் கட்டி சாமி கும்பிட்றதுக்காகங்க நம்ம வச்ச பொங்கல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. பொங்கல் வந்து 2 சருவத்துலேயுமே நல்லா நிற பொங்கலாக நல்லா சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நாம் வச்ச பொங்கலில் இருந்துங்க இந்த சைடு 3 தழுவு, அந்த சைடு 2 தழுவு கட்டிங்க. சாமி கும்பிட்றதுக்காக மாமாலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாருங்க. மாமா தாங்க பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாருங்க. தெப்பக்குளம் எல்லாமே கட்டி முடிச்சாச்சுங்க. தெப்பக்குளம் கட்டி அதுக்கு மேலே பிள்ளையார் வச்சுங்க. அரும்புல், அதுக்கப்புறம் நெய்ச்சட்டி பூவு, பண்ணைப்பூவு எல்லாம் அதில் வச்சு விட்டுவாங்க பிள்ளையாருக்கு. வச்சு விட்டு அந்த 2 சைடு தெப்பக்குளம் சாணியில் கட்டணும் இல்லைங்களா, அதில் வந்து தண்ணி நிரப்பிங்க. அதில் வந்து குங்குமம் சிகப்பு போட்டு விடுவாங்க. அது இன்னும் போட்டு விடலைங்க. பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணிங்க சாமி கும்பிட்றதுக்கே மணி 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இருட்டே நல்லா கட்டிக்கிச்சுங்க. இப்போ தான் சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. சின்னம்மோ பெரியம்மோ எல்லாம் வந்துட்டாங்க. அவங்களும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சுங்க. இந்த சைடு 2 தழுவு போட்டதுக்கு வந்து மாதேஸ்வரன் மலைக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்கு இருக்கிற மங்க மலைக்கு ஒன்று வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த சைடு இருக்கிற 3 தழுவுங்க ஆட்டு மாட்டுக்கு பட்டிக்காக அந்த சைடு 3 தழுவு போட்டு சாமி கும்பிடுவாங்க. ஆட்டெல்லாம் பிடிச்சிட்டு வந்து வடப்பக்கமாக கட்டணுங்க. வடப்பக்கமாக கட்டி அதுக்கு வந்து பொங்கல்லாம் ஊட்டி விடுவாங்க. அதுக்காக ஆட்டெல்லாம் பிடிச்சி வந்து கட்டி போட்டோங்க. குட்டி பையன் வந்து அந்த குட்டியை பிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ராவடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த குட்டியை பிடிச்சிட்டு வந்து அவன் கொஞ்சிக்கிட்டே விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமா இனிமேல் சாமி கும்பிட்றதுக்காகங்க சாம்பிராணி போகிற கரண்டியில் அந்த நெருப்பெல்லாம் அள்ளிட்டு வந்து வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாருங்க. நம்ம தெப்பக்குளம் கட்டணும் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு விளக்கு போடுவாங்க. அந்த இடத்துல காமாட்சி விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நாங்கள் விளக்கு போட்டு முடிச்சாச்சுங்க. அதுக்கு பக்கத்துலேயே வெத்தலை பாக்கிலிருந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க.
சாமிக்கெல்லாம் தீபாராதனையெல்லாம் காட்டிட்டுங்க. நம்மளுக்கெல்லாம் தீர்த்தம் போட மாட்டாங்க. ஆட்டு மாட்டுக்கெல்லாம் தீர்த்தம் போட்டுங்க. வாய் கழுவிக்கோன்னு சொல்லிட்டு தீர்த்தம் போட்டு அதுக்கு வந்து கொஞ்சமாக நம்ம பொங்கல் வச்சோம் இல்லைங்களா, அதில் நல்லா பழமெல்லாம் போட்டு பிசைஞ்சுங்க. நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு ஆட்டுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்ருக்காங்க. ஊட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம தீர்த்தம் போடுற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை தெளித்து வாய் கழுவிக்கோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. எல்லா ஆட்டுக்கு எல்லாத்துக்குமே எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. கரும்பு வந்து இந்த டைம் கட்டலைங்க, ஓரமாக எடுத்து வச்சிட்டாங்க. தைப்பொங்கல் 3 பொங்கலுக்குமே வச்ச பழமெல்லாம் நம்ம மரத்து பழம் தாங்க. வெட்டி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லா பழமுமே நல்லா பழுத்துருச்சு. அதை தாங்க வச்சு படைச்சிட்ருக்கோம். குட்டி பையன் சின்ன ஆட்டுக்குட்டிக்கும் ஊட்டி விடுவாங்க. அந்த பெரிய ஆடு பாருங்கள் என்ன வேணும்னு சொல்லிட்டு அதை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்ருக்குங்க. லாஸ்ட்டாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறங்க ஒரு பெரிய தழுவாக எடுத்துங்க. அந்த தழுவு வந்து இந்த குடம் வச்சுருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளார போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து காலையில் வந்து பார்க்கும்போது அந்த பொங்கத்தழுவு வந்து உடையாது, அப்படியே நம்ம போட்ட உருண்டையாகவே இருக்கணுங்க. காலையிலேருந்து ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம போட்ட பொங்கல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தெப்ப குளத்தெல்லாம் கூட்டி விட்டுங்க, லைட்டாக உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோரணம் மாதிரி கட்டியிருந்தீங்களா அதையும் பிச்சு விட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பொங்கலை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.